கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறை வார்த்தை யாத்திராகமம் 32வது அதிகாரம் 14வது வசனம். அப்பொழுது கர்த்தர் தமது ஜனங்களுக்கு செய்ய நினைத்த தீங்கை செய்யாதபடிக்கு பரிதாபம் கொண்டார். Exodus 32:14. Then the Lord relented and did not bring on his people the disaster he had threatened என்று நாம் வாசிக்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்கள் சீனாய் மலை மேல் ஏறின மோசே கடந்து வருவதற்கு நாட்கள் கடந்து சென்றதினாலே மோசேக்கு என்ன ஆனது என்று அவர்கள் கேட்டுக்கொண்டு, எகிப்து தேசத்திலிருந்து எங்களை நடத்தி வந்த மோசே இப்பொழுது இல்லை, எனவே எங்களை நடத்தி செல்லுகிறதற்கு தெய்வங்களை உண்டு பண்ண வேண்டும் என்று ஆரோனிடத்திலே சென்று முறையிட்டு அவனை தொல்லை செய்ததினாலே பொன் ஆபரணங்களெல்லாம் கழட்டி கொடுக்கச் சொன்னபோது அதை ஒரு பொன் கன்று குட்டியாக வார்ப்பித்து அதை தான் உங்களை நடத்தின தெய்வம் என்று சொல்லி அதற்கு புகழ் பாடி அதற்கு முன்பதாக நடனமாடி அதை வழிபடத் தொடங்கினர் இஸ்ரவேல் ஜனங்கள். ஆகையால் தேவன் அதன் மேல் கோபம் கொண்டு இஸ்ரவேல் ஜனங்களை அழித்துவிட வேண்டும் என்று நினைத்தபோது மோசே தேவனிடத்திலே மன்றாடி கேட்கிறார், இந்த ஜனங்களை நீர்தானே உம்முடைய பலத்த கரத்தினால் ஓங்கிய புயத்தினால் நடத்தி வந்தீர், இவர்களை அழித்து போட்டால் புறஜாதி மக்கள் மற்றவர்கள் ஏளனமாய் பேசுவதற்கு இடமாகிவிடுமே என்று சொல்லி தேவனோடு அவன் இடைப்பட்டு பரிந்து பேசின அந்த பரிந்து பேசுதலின் ஜெபத்தை கர்த்தர் கேட்டு மனம் மாறி தான் செய்ய நினைத்த தீங்கை செய்யாதபடிக்கு பரிதாபம் கொண்டார் என்று நாம் பார்க்கின்றோம். தேவன் தம்முடைய ஜனங்களின் மேல் இரக்கமுள்ளவர் என்பதை இந்த காரியம் காட்டுகிறதை நாம் அறிகிறோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.